உள்ள கொஞ்சம் கொஞ்சமா ரத்த நாளங்களெல்லாம் வெடிச்சு உங்க உயிரே போற அளவுக்கு நிலைமை கைமீறி போயிரும் என்று எச்சரித்தான் ஹரிஷ். அந்த மாத்திரையை உட்கொண்டதும் அவருடைய சக்திகள் பல மடங்காக ஆனது. ஆனால் சக்திகள் பல மடங்காக இருந்தாலும் அது ஒரு நிலையான சக்தியாக இல்லாததால் அவளால் ஒரு இடத்தில் நிதானமாக நிற்கக்கூட முடியவில்லை. சற்று நேரத்தில் அவருடைய நிலைமை என்னவாகும் என்று ஹரிஷுக்கு புரியவில்லை. அவளை பார்க்கும்போது அவனுக்கு பாவமாக மட்டுமே இருந்தது. அதற்காக சண்டையில் விட்டுக் கொடுக்கவும் அவனால் முடியவில்லை. அதனால் மீண்டும் அவள் மோத ஆரம்பித்தவுடன் ஆக்ரோஷமாக ஹரிஷ் அவளுடன் மோதினான்.
சிறிது நேரத்தில் ஹரிஷ் அவளுடன் மோதிய நிலையில் அவன் தன்னை தற்காத்துக் கொள்ள முயற்சி செய்யும்போது அவளுடைய நெற்றியில் சிறிய காயம் ஒன்று ஏற்பட்டது. அதிலிருந்து ரத்தம் வழிந்து ஓடியது. ஆனால் ஹரிஷ் நினைத்திருந்தால் அவளை யோசிக்காமல் வீழ்த்தியிருக்க முடியும். ஆனாலும் அவளுடைய நிலைமையைக் கண்டு ஹரிஷால் அவ்வளவு மோசமாக நடந்து கொள்ள முடியவில்லை. அவள் ஜெயிப்பதற்காக தன்னுடைய உயிரையே பணயம் வைப்பதை பார்த்த ஹரிஷால் அவளை தோற்கடிக்க முடியவில்லை.
அதனால் போட்டியை டிரா செய்யும் எண்ணத்தில் ஹரிஷ் சண்டையிட்டுக் கொண்டிருந்தான்.
அவளுடைய நெற்றியிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டே இருக்க சற்று நேரத்தில் இருவரும் கீழே இறங்கி நின்றனர். கடைசியில் நிதானமாக ஆடி போட்டி டிரா ஆனதைப் போல் முடித்தான் ஹரிஷ். இருவரும் ஒரே நேரத்தில் கீழே இறங்கியதால் இருவருக்கும் சமமான மதிப்பெண்கள் வழங்கப்பட்டன. அப்போது போட்டி முடிந்ததாக அறிவிப்பு வந்தது. அதில் இருவரும் சமமான மதிப்பெண்கள் பெற்றதால் போட்டி டிரா செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது என்று அறிவிப்பு ஒலித்தது. அங்கு இருந்த அனைவருக்கும் அது நன்றாக தெரியும். ஹரிஷ் நினைத்திருந்தால் அவளை ஒரே நொடியில் தோற்கடித்து இந்த போட்டியில் எளிதாக வென்றிருக்க முடியும் என்று. ஆனால் அவன் அவ்வாறு செய்ய நினைக்கவில்லை. அங்கு இருந்த நடுவர்களுக்கும் அது நன்றாகவே புரிந்தது. அங்கு போட்டியின் நடுவராக அமர்ந்திருந்த சத்யன் ஹரிஷை கண்டு வியந்தார். இந்த பையன் நம்மளோட ஸ்டூடெண்டா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். இவனை ட்ரெயின் பண்ணா நிச்சயமா இந்த ஹெர்பல் மெடிசின் கம்யூனிட்டில இவன் தான் பெஸ்ட் லீடரா இருப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனால் ஹரிஷ் தோல்வி அடையவில்லை என்பதை தயாளன், யாமினி மற்றும் நதியா யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஹரிஷ் ஜெயிச்சது யாருக்கும் பிடிக்காமல் போனாலும் அனைவரும் அந்த வஞ்சக எண்ணங்களை தங்களுக்குள்ளேயே வைத்துக் கொண்டார்கள். ஆனால் நதியா சற்று நேரத்தில், இவன் தான் ஹரிஷ், இவன் நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லவன்லாம் இல்ல, இவன் அவனோட ஃபேமிலியவே நாசம் பண்ணி அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து ஏஜே ஃபேமிலியோட உருப்படாத மருமகனா இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு வந்தான். அதுக்கப்புறம் அவரோட தாத்தா ராஜேஸ்வரனுக்கு பிளட் கொடுக்க வர்றேன்னு சொல்லி அங்க போய் அவங்க குடும்பத்து கூட வேணும்னே பெரிய பிரச்சனை பண்ணி ரத்தம் கொடுக்காம திரும்பி வந்துட்டான். கொஞ்ச நாள்லயே ராஜேஸ்வரன் இறந்து போயிட்டாரு என்று அவனை பற்றி தவறான விஷயங்களை மட்டுமே சொல்லிக் கொண்டே சென்றாள். அதில் தயாளனம் இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று நினைத்து எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல் பேச ஆரம்பித்தான்.
நீங்க சொல்றதும் சரிதான். அன்னைக்கு காலேஜ்ல அத்தனை பேரும் முன்னாடி எந்த தப்பும் பண்ணாத என்ன அடிச்சு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான். இந்த மாதிரி ஆளுங்க ஹெர்பல் சொசைட்டி லீடரானா நிச்சயமா அவங்களுக்கு பின்னாடி வர யாருமே நல்லவங்களா இருக்க வாய்ப்பே இல்லாம போயிடும். அதனால இந்த மாதிரி ஆளுங்களை இங்கேயே ஸ்டாப் பண்றது தான் கண்டிப்பா நல்ல முடிவா இருக்கும் என்று தன் பங்குக்கு சொல்ல வேண்டியதை விட எக்ஸ்ட்ராவாவே சொல்லி முடித்தான் தயாளன். இப்போது யாமினி தான் நினைத்த அனைத்து வேலைகளும் மிக சுலபமாக முடிந்து கொண்டிருப்பதைக் கண்டு சந்தோஷமாக இருந்தாள். மேலும் அங்கிருந்த அமைப்பினர் அனைவரும் நதியா சொல்வதை ஆமோதித்தது போலவே தெரிந்தது. ஹரிஷின் தரப்பில் இருக்கும் உண்மையை தெரிந்து கொள்ள யாருமே முன்வரவில்லை. அதில் ஹெர்பல் சொசைட்டியின் தலைவர் இன்னொருவர் ஹரிஷ் வெற்றி பெற்றது அவருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதனால் அவ, அப்போ இந்த மாதிரி மோசமான ஆளுங்களை எதுக்கு நம்ம காலேஜில் இன்னும் வச்சிருக்கணும், இவனை காலேஜிலிருந்து அனுப்பிட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் வராதில்ல என்று கூறினார். நீங்க சொல்றது கரெக்ட் தான். காலேஜ்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டா இந்த மாதிரி மோசமானவங்க யாரும் இந்த ஹெர்பல் சொசைட்டி லீடர் ஆகிறதுக்கு சான்ஸே இருக்காது. ஆனா அதை நம்ம டிசைட் பண்ண முடியாதே, அந்த காலேஜோட பிரின்சிபலும் சேர்மனும் தான் டிசைட் பண்ண முடியும் என்று சொல்ல, அதற்கு மற்றொருவர், இல்ல நமக்கு சத்யன் ஹெல்ப் பண்ணினார்னா நம்மளால இதை செய்ய முடியும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஹரிஷ் போட்டி மைதானத்திலிருந்து வெளியே வந்து தனது நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தான். அருகில் இருந்த வைபவ், உண்மையாவே ஹரிஷ் டேலண்டான பர்சன் தானா, நம்ம தான் ரொம்ப குறைச்சலா எடை போட்டுட்டோமோ என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அதை கேட்டுக்கொண்டிருந்த ஜீவா, ஆமாண்டா, அவன் உண்மையாவே டேலண்டான பர்சன் தான். அப்புறம் உன்ன மாதிரி வெறும் வாயிலே வடை சுடுறவன்னு நினைச்சியா? அவனோட டேலண்ட்டுக்கு அவன் பக்கத்துல வர்றதுக்கு கூட உனக்கு தகுதி இல்ல. நீ என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதி, இந்த காலேஜோட one and only hero Harish மட்டும்தான். இன்னும் அவனை ஜெயிக்கிறதுக்கு யாராவது ஒருத்தன் பிறந்துதான் வரணும் என்று சொன்னான் ஜீவா. அப்போது வைபவ் மற்றும் அவனது நண்பர்கள் மனதில், இவன்கிட்ட முதல்லயே நிறைய வம்பிழுத்து வச்சிருக்கோம், அதையெல்லாம் மனசுல வச்சுட்டு எங்கேயாவது யாரும் இல்லாத டைம்ல ஏதாவது செஞ்சிருவானோ, எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கலான்னு தோன்றியது. ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி பார்த்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தனர். ஹரிஷ் ஜெயிச்சதன் சந்தோஷத்தில் பூஜாவும் மோனிஷாவும் ஹரிஷுடன் மிகவும் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஹரிஷ், நீ உண்மையாகவே பயங்கர டேலண்டான ஆள்தான். ஏன்னா கிரேஸ் மாதிரி ஆளுங்களை ஜெயிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்ல என்று சொன்னாள். மூவரும் ஜாலியாக பேசிக்கொண்டு அமர்ந்திருந்தார்கள். அப்போது ஜீவா ஹரிஷின் அருகில் வந்து ஹரிஷின் தோளை லேசாக சுரண்டினான். என்னடா என்று ஹரிஷ் கேட்க, சார் இங்கே உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்க, டே பார்த்த கண்ணு தெரியலையா, பூஜா கூடவும் மோனிஷா கூடவும் பேசிட்டு இருக்கேன், உனக்கு வேணும்னா நீனும் வந்து உட்கார்ந்து பேசு என்றான்.
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா அப்படியே கொஞ்சம் திரும்பி ஆப்போசிட்ல யார் இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்க வேலையை கண்டினியூ பண்ணுங்க என்றான் ஜீவா. டே எருமை, இன்ட்ரெஸ்டிங்கா பேசிட்டு இருக்கேன், எனக்கு ஆப்போசிட்ல யார் இருந்தா எனக்கு என்ன என்று சொல்லிவிட்டு மீண்டும் அவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தான் ஹரிஷ். மீண்டும் ஜீவா ஹரிஷிடம், அட அறிவு கெட்டவனே, எதுக்கும் ஒரு தடவை திரும்பி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீ உன் கடலைய வறுக்க ஆரம்பி என்றான். என்னடா இது, இவனோட பெரிய தொல்லையா போச்சு என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே அப்போதுதான் நிதானத்துக்கு வந்தவனாய் திரும்பி பார்க்க அங்கு சந்தனா கோபத்தின் உச்சத்தில் அமர்ந்திருந்தாள். அப்போதுதான் ஹரிஷுக்கு சந்தனா அவனுக்கு எதிரில் உட்கார்ந்திருந்தது நினைவில் வந்தது. அப்போது ஜீவாவின் மனதில், மாட்டியாண்ட மானஸ்த, ரெண்டு பொண்ணுங்களுக்கு நடுவுல உட்கார்ந்து கடலையா போடுற, இப்ப பாக்குறேன்டா நீ என்ன பண்ண போறேன்னு என்று நினைத்து கொண்டே தனக்குள்ளே சிரித்து கொண்டிருந்தான். அப்போது ஹரிஷ் ஆடு திருடியவன் போல் முழித்து கொண்டே, நண்பன் சீரியஸா கூப்பிடுறானே, திரும்பி பார்க்கணும்னு அறிவு இருந்துச்சா ஹரிஷ் உனக்கு? ஒழுங்கா நான் ஃபர்ஸ்ட் சொல்லும் போதே திரும்பி பார்த்திருந்தா இப்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லல்ல, இன்னைக்கு என்னென்னவெல்லாம் பண்ண போறாளோ தெரியலையே என்று அவன் மைண்ட் வாய்ஸ் ஒலித்து கொண்டிருக்க, ஜீவாவுக்கும் வசமாக சிக்கிய ஹரிஷின் நிலைமை என்னவாக இருக்கும் என்று நினைத்து உள்ளுக்குள்ளே சிரித்து கொண்டிருந்தான். அவன் சிரித்து கொண்டிருப்பதை பார்த்த ஹரிஷ், ஏண்டா நானே இங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன், நீ ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கியா? எருடி, எனக்கு ஒரு நாள் கிடைக்காமலா போயிடும், உன்னை அன்னைக்கு வச்சுக்கிறேன் என்று ரகசியமாக ஜீவாவிடம் கூறினான்.
பிறகு ஹரிஷ் தனக்குள், கடவுளே, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எவ்வளவு கஷ்டமான சண்டையா இருந்தாலும் எப்படியாவது ஜெயிச்சிடலாம். ஆனா இந்த பொண்டாட்டிங்க பார்க்குற பார்வையை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலையே. ஒருவேளை கடவுளெல்லாம் பொண்டாட்டிக்கிட்ட திட்டு வாங்கியிருக்க மாட்டாங்களோ, அதனால தான் இதற்கான சொல்யூஷனை வைக்காம விட்டுட்டாங்களோ என்று தனக்குள் நினைத்துக்கொண்டே, சரி போய் சமாளிப்போ என்று சந்தனாவின் அருகில் சென்றான். அவ்வளவு நேரம் கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்த ஹரிஷின் முகம் அப்படியே சுருங்கிப் போயிருந்ததைக் கண்ட அவன் அருகில் இருந்த மாணவர்கள், என்னடா அவ்வளவு பெரிய ஆளுங்க கிட்ட மோதி ஜெயிச்சுட்டு வந்தவன் பொண்டாட்டியை பார்த்த உடனே அப்படியே பெட்டி பாம்பா அடங்கி போயிட்டாரு என்று பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது ஹரிஷ் எழுந்து சென்று சந்தனாவிடம், சாரி பேபி, நான் இன்ட்ரெஸ்டிங்காக பேசிட்டு இருந்தேனே, அதனால கொஞ்சம் கவனிக்கல, ஆனா வேற ஒன்றும் இல்லை என்று உளறி தள்ளி கொண்டிருந்தான். போதும் ஹரிஷ், இதுக்கு மேல எதுவும் பேசாத, நான் உன் மேல செம்ம கடுப்புல இருக்கேன், அதனால அமைதியா இங்கிருந்து போயிரு என்று சொல்ல, என்ன பேபி, என்னை பத்தி உனக்கு தெரியாதா, நான் அவங்க கூட பேசிட்டு மட்டும்தான் இருந்தேன் என்று சொல்ல, அதற்கு ஜீவா, டேய் நீ பேசிட்டு மட்டும் இருந்தியா, ரொம்ப நேரமா அவங்க கூட கடலை போட்டுட்டு இருந்த என்று எக்ஸ்ட்ரா பிட்டை போட்டுவிட அங்கு சந்தனாவின் கோபம் தலைக்கேறியது. ஏண்டா டே எரும மாடு, நானே இப்பதான் அவளை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நீ எக்ஸ்ட்ராவா பிட்டு போட்டு ஏத்தி விடுறியா, இருடா உன்னை வச்சுக்கிறேன் என்றான். அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லடா தம்பி, நீ ஃபர்ஸ்ட் உன் பேபியை சமாதானப்படுத்து, அதுக்கப்புறம் என்ன பாத்துக்கலாம் என்று அசால்ட்டாக சொல்லி புன்னகையுடன் நின்று கொண்டிருந்தான் ஜீவா. பேபி, நீ என்ன நம்புறியா இல்லையா என்று எப்போதும் போடும் அதே பிட்டை திருப்பி போட, போட்டியில ஜெயிச்சுட்டு வந்து பொண்டாட்டிக்கிட்ட சந்தோஷமா சொல்லுவான்னு பார்த்தா ஜாலியா ரெண்டு பொண்ணுகளுக்கு நடுவுல உட்கார்ந்து கருகி போற அளவுக்கு கடலை போடுற நீ என்று சந்தனா சொல்ல, என்ன பேபி நீ இவ்ளோ கோவப்படுற? சத்தியமா என்ன நம்பு, நான் எந்த தப்பும் பண்ணல, நாங்க சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தோம். அப்போ நீ என்ன நம்ப மாட்டியா என்று பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு கேட்டான். அதற்கு சந்தனா, எப்ப பார்த்தாலும் இதை சொல்லி சொல்லியே என்னை சமாளிச்சிரு, இனிமேல் தேவையில்லாம யாராவது கூட பேசாத, பார்த்தேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று கடுப்புடன் கூறினாள் சந்தனா. ஜீவாவை பாத்தியா, அவன் எவ்வளோ நல்ல பையனா இருக்கான்னு? அவன் திவ்யாவை தவிர வேற யாராவது கூட அனாவசியமா பேசி இதுவரைக்கும் பார்த்திருக்கியா? அவனோட ஃப்ரெண்டா இருந்துட்டு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, கொஞ்சமாச்சும் உன் ஃப்ரெண்டை பார்த்து கத்துக்கோ என்று சந்தனா ஜீவாவுக்கு சர்டிபிகேட் கொடுக்க, என்ன மச்சான் கேட்டேன் இல்ல, என் தங்கச்சி என்னை எவ்வளோ புகழ்றான்னு, கொஞ்சமாவது என்ன பார்த்து கத்துக்கடா என்று சொன்னான் ஜீவா. மகனே, இதுக்கு மேல நீ ஏதாவது பேசுனா அவ்வளவுதான் பாத்துக்க. இவன் யாருக்கும் தெரியாம பின்னால பண்ற திருட்டுத்தனம் எல்லாம் எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால இப்ப நீ நல்லவனாயிட்ட, நான் மோசமானவனாயிட்டேன்னா நடத்துங்க உங்க நாடகத்தை என்று ஹரிஷ் சொல்லிக் கொண்டிருந்தான். அப்போது ஜீவாவும் சந்தனாவும் ஹரிஷை பார்த்து சத்தமாக சிரித்தனர். அப்போது ஹரிஷ் திடீரென்று யாரோ தன்னை கூர்மையான பார்வையால் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பதைப் போல் உணர்ந்தான். அது யாராக இருக்கும் என்று அவனால் யூகிக்க முடியவில்லை. திரும்பி பார்த்தான். அங்கே புரொஃபசர் ராணா நின்று கொண்டிருந்தார். அவரின் பார்வை முழுவதும் ஹரிஷின் மீது மட்டுமே இருந்தது. மீண்டும் சந்தனா ஏதோ சொல்ல வர அதனை கவனிக்காமல் அவனது பார்வை வேறிடத்திற்கு சென்றது. அப்போது சந்தனா, நான் சொன்னதை கரெக்டானே என்று சொல்ல, சாரி பேபி, நீ என்ன சொன்னேன்னு கவனிக்கல, மறுபடியும் சொல்லு என்று சொல்ல, அதற்கு சந்தனா, பாத்தியா நான் பேசுறத கூட நீ கவனிக்காம வேற எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க என்று கோபமாக சொல்ல, இல்ல பேபி, அதெல்லாம் ஒன்றும் இல்ல, யாரோ என்ன பார்க்குற மாதிரி இருந்துச்சு, அதுதான் என்னன்னு பார்த்துட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்ல, நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா பேபி என்று சந்தனாவை சமாளித்துக் கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் லாவண்யா அந்த இடத்திற்கு வந்தாள். அவளுடைய முகம் மிகவும் கவலையுடன் இருந்தது. அவள் ஹரிஷிடம், ஹரிஷ், கண்டிப்பா தேர்ட் ரவுண்ட்ல நீ பார்ட்டிசிபேட் பண்ணியே ஆகணுமா என்று கேட்க, மேம் என்ன சொல்றீங்க, இந்த போட்டியில கலந்துக்கணும்னு நீங்க தானே என்ன செலக்ட் பண்ணீங்க. ஆமா ஹரிஷ், அதுதான் பெரிய தப்பு பண்ணிட்டோமோன்னு வருத்தமா இருக்கு என்றாள் லாவண்யா. ஹரிஷ் இதுவரைக்கும் லாவண்யாவை இவ்வளவு சோகமான முகத்துடன் பார்த்ததே இல்லை. மேம் ப்ளீஸ், என்ன விஷயம்னு சொல்லுங்க, எதுக்காக இவ்வளோ சோகமா ஃபீல் பண்றீங்க, என்னன்னு சொன்னதானே எனக்கும் புரியும் என்று கேட்டான் ஹரிஷ். அதற்கு லாவண்யா, ஓகே ஹரிஷ், நீ இவ்ளோ கேட்கறதுனால let me explain. இப்போ இந்த ஒரே கிரவுண்ட்ல நிறைய போட்டிகள் நடந்துட்டு இருக்கு. அதாவது ஒன் ஆன் ஒன். அப்போ அந்த ஒன் ஆன் ஒன்ல ஜெயிச்ச நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க திருப்பி ஜெயிச்சவங்களோட மோத விட்டு திருப்பி அடுத்தடுத்து போட்டி போய்க்கிட்டே இருக்கும். ஸோ இன்னைக்கு ஒரு நாள்லே இந்த போட்டி முடியாது. அதனால ஜட்ஜஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் எல்லாரும் சேர்ந்து வேற ஒரு முக்கியமான டெசிஷன் எடுத்திருக்காங்க. அது என்னன்னா, இப்போ செகண்ட் ரவுண்ட்ல ஜெயிச்சவங்கள ரொம்ப கடுமையான போட்டியாளர் கூட மோத விடும்போது அவங்களால கொஞ்ச நேரத்துக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாம நிறைய பேர் தோத்து வெளியே போயிடுவாங்க.
அதுக்கு அப்புறமா போட்டி ஈஸியா முடிஞ்சிரும். அதுக்காக அவங்க என்ன டிசைட் பண்ணிருக்காங்கன்னா, மூணாவது ரவுண்ட்ல உங்க கூட மோத போறது ப்ரொஃபசர்ஸ் என்று கூறினாள். என்ன மேம் சொல்றீங்க? ஆனா போட்டியில ஸ்டூடெண்ட்ஸ் தான் கலந்துக்கணும். இதுல ப்ரொஃபசர் எப்படி நடுவுல வந்து சண்டை போட முடியும் என்று கேட்க, ஆமா ஹரீஷ், அப்பதானே திறமை இல்லாதவங்க நிறைய பேர் மூணாவது ரவுண்ட்லயே வெளியே போயிடுவாங்க. சோ நாலாவது ரவுண்டும் அஞ்சாவது ரவுண்ட்லயும் ரொம்ப கம்மியான ஸ்டூடெண்ட் தான் இருப்பாங்க. சோ கடைசியா அஞ்சாவது ரவுண்ட்ல வெறும் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. இதுதான் அவங்களோட ஃபைனல் டெசிஷன். இந்த முடிவை மொத்த மேனேஜ்மெண்ட்டும் சேர்ந்து எடுத்ததால் யாராலையும் எதுவும் பேச முடியாது. சோ இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல போட்டி ஆரம்பிக்கப் போகுது, ரெடியாயிரு என்று சொல்லிய லாவண்யாவின் முகம் இன்னும் தயக்கத்துடனும் பயத்துடனும் இருந்தது. மேம், இது ஓகே தான், போட்டி தானே, பாத்துக்கலாம் என்று சொல்ல, இல்ல ஹரீஷ், உங்க கூட மோத போறது வேற யாராவது இருந்திருந்தா நான் இவ்வளவு பயந்திருக்க மாட்டேன். ஆனா உங்க கூட மோத போறது என்று அவள் இழுத்துக்கொண்டே செல்ல.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.